Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் என்றாலே அந்த மலைகளுக்கெல்லாம் அரசி, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பெருமை சேர்த்திடா திருநங்கை ஐஸ்வர்யா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பனங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்கெட்ச் டிஜிட்டல் இந்திரா நகர் கரு சியான் விக்கி ஆவரேந்தல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அப்போ தம்பி தப்பா கூடாது தம்பி, சும்மா டைவ் அடிக்க கூடாது, இண்டிவிஜுவலா கட்டுங்க, டைவ் அடிக்க கூடாது. கைதட்டுகள் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம். கைதட்டுகள் சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.